வணக்கம் நேர்களே நான் உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா என் கணித ஜோதிடம் மற்றும் ஆன்மீக பரிகார ஆராய்ச்சியாளர் மற்றும் ஒரு ஒரு புது பதிவுல உங்களை எல்லாரையும் சந்திக்கிறதுல மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நாம ஒரு சிறப்பு பதிவாக சனி வக்ர நிவர்த்தி அதாவது வருகின்ற அந்த இந்த நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி அந்த சனி பகவான் கும்ப ராசியில வக்ர நிலையிலிருந்து இயல்பு நிலைக்கு திரும்புகிறார் நாள் வரைக்கும் பின்னோக்கி நகர்ந்துட்டு இருந்த அந்த சனி பகவான் இப்போ தன்னுடைய இயல்பு நிலைக்கு மாறுகிறார் இந்த மாறக்கூடிய அந்த சனி பகவானுடைய வக்ர நிவர்த்தி வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி வரை அந்த கும்ப ராசியிலேயே பயணிச்சிட்டு இருக்கிறாரு இயல்பு நிலையோட அடுத்து அவர் ஆஹ் மீன ராசிக்கு பயணிக்கும் போது அது சனி பயிற்சியாக ஆயிடும் அதனால இது வந்து ஒரு நான்கரை மாதங்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் எந்த மாதிரியான ஒரு பலன்களையும் எந்த மாற்றங்களை கொடுக்க போது இந்த நீங்க செய்ய வேண்டிய சில வழிமுறைகள் இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இந்த காலகட்டத்துல ஒவ்வொரு ராசி என்பர்களும் நீங்க செய்ய வேண்டிய சில விஷயங்கள் பாத்தீங்கன்னா நிறைய ஆன்மீக வழிபாடு பண்ணுங்க ஏன்னா சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடையும் போது அந்த ஆன்மீக வழிபாடுல நம்ம எந்த அளவுக்கு அதிக அதிகமா ஒரு எண்ணங்கள் இருக்குதோ ஏன்னா ராசிக்குதான் நம்ம பலன்களை சொல்றோம் அப்படி இருக்கும்போது அந்த ராசின்றது எண்ணம் சார்ந்த பலன்கள் தான் உங்களுடைய செல்லும் போது உங்களுக்கு நிறைய மாற்றங்கள் தடைகள் எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் சனி வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுடைய பிரச்சனைகள் இருந்தும் நிவர்த்தி அடையக்கூடிய ஒரு நேரமாக தான் அடுத்து வரக்கூடிய நான்கரை மாதங்கள் இருக்க போது இந்த பதிவினுடைய ஒவ்வொரு பதிவுலையும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு தேவையான சில வழிபாட்டு முறைகளையும் சொல்லியிருப்பாங்க அதனால கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாம பாருங்க இதை உங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க இந்த சேனல்ல முதல் முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள் நோட்டிபிகேஷனா வந்துட்டு விருச்சிக ராசி அன்பர்களுக்கு சனி பகவான் நான்காம் இடத்துல வக்ர நிவர்த்தி அடைகிறார் நான்காம் இடத்துல இயல்பு நிலைக்கு பகவான் தன்னுடைய இயல்பு நிலைக்கு வருகிறார் அப்படி இருக்கும் போது இந்த நான்காம் இடம் சுகஸ்தானம் மாத்ருஸ்தானம் அடுத்து வாகனம் வண்டி வாகன ஸ்தானம் இந்த மாதிரியான நிலையான சொத்துக்களை குறிக்கக்கூடிய ஒரு இடம்தான் இந்த நான்காம் இடம் இந்த நான்காம் இடத்துல சனி ஆட்சி பெற்று இருக்கும் போது அடுத்து வரக்கூடிய அந்த நான்கரை மாதங்களுக்கு மிகப்பெரிய ஒரு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு இது நாள் வரைக்கும் எதுவுமே நடக்கல எனக்கு எந்த விதமான ஒரு மாற்றமுமே நடக்க மாட்டேங்குது நிறைய கடன்களே இருக்கு நிறைய ஒரு போராட்டமான ஒரு லைஃபே இருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய நிறைய இளம் வயதினர் அதாவது இருபத்தி அஞ்சுல இருந்து ஒரு முப்பது வயசுக்குள்ள இருக்கக்கூடிய விருச்சிக ராசி என்பர்கள் பாத்தீங்கன்னா நிறைய பேர் பாத்தீங்கன்னா தன்னுடைய வாழ்க்கையில நிறைய ஒரு மாற்றங்களை அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலையில இருக்கிறீங்க இப்போ இந்த நான்கரை மாதங்கள் அது எல்லாத்தையும் அனுபவிக்க கூடிய ஒரு நேரம் ஒரு வேலைக்கு போனீங்கன்னா அதுல ஒரு திருப்தி இன்மை அதுல அந்த வருமானம் போதாத இன்மை அடுத்து பாத்தீங்கன்னா அந்த வருமானத்தை ஈடு கட்டுவதற்காக நீங்க கடன் வாங்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அந்த கடனை அடைக்க முடியாத ஒரு சூழ்நிலை இப்படி அடுத்தடுத்து அடுத்தடுத்து பிரச்சனைகளையே சந்திச்சுகிட்டு இருக்கிற அந்த விருச்சிக ராசி என்பவர்களுக்கு இந்த நான்கரை மாதங்கள் ஒரு நல்ல ஒரு வாய்ப்பாக தான் இருக்க இருக்கப்போகுது நீங்க இப்போ எடுக்கக்கூடிய டிசிஷன் எல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல ஒரு டிசிஷனாதான் இருக்கும் ஏன்னா நாள் வரைக்கும் ஒரு ஒரு மனக்குழப்பத்திலேயே இருந்திருப்பீங்க எந்த விதமான ஒரு தெளிவும் இல்லாமல் அந்த அந்த முடிவுல இந்த நல்லதா கெட்டதா அப்படின்னு உங்களாலேயே ஒரு நிர்ணயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை நிறைய ராசி அன்பர்கள் பாத்தீங்கன்னா கடந்த ஒரு ஆறு மாத காலமாக பாத்தீங்கன்னா ஏதோ ஒரு ஆசைக்கு உள்ளாகி இது நம்ம செஞ்சுட்டா என்ன இது நடந்துட்டா என்ன அப்படின்னு ஏதாவது ஒரு ஆசைக்கு உள்ளாகி அந்த ஆசையின் மூலமாக நிறைய ஒரு இழப்புகளை சந்திச்சு இருப்பீங்க ராசி என்பர்கள் சில பேர் பாத்தீங்கன்னா நடுத்தர வயதா இருந்தீங்கன்னா ஷேர் மார்க்கெட்ல போட்டிருப்பீங்க ஏன்னா அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த சனி வக்ரமாக இருக்கும் போது இந்த மாதிரியான அதிகமான ஆசைகளை தூண்டக்கூடிய ஏதாவது ஒரு விஷயம் செஞ்சு நம்ம அதிகமான வருமானத்தை கூடாதா அப்படின்ற ஒரு ஏக்கத்துல இந்த விருச்சிக ராசி என்பர்கள் இந்த மாதிரியான ஒரு தவறான முடிவுகளா எடுத்திருக்க வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு அதான் சொன்னேன் இல்லையா நடுத்தர வயதா இருக்கிறீங்கன்னா அந்த மாதிரியான ஒரு பணம் சம்பாதிக்கக்கூடிய இடத்துல ஒரு டபுளா போட்டு எப்படியாவது எடுத்துடணும் அப்படின்ற மாதிரியான ஒரு முனைப்புள்ள

மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த விருச்சிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி ஒரு நல்ல ஒரு மாற்றத்தையும் ஒரு நல்ல ஒரு முன்னேற்றத்தையும் கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்க வயதுக்கு முன்னாடி பாத்தீங்கன்னா உங்களுக்கு இளம் வயதினரா இருக்கிறீங்க ஒரு இருபத்தஞ்சு வயசுல இருந்து ஒரு முப்பது வயசு இருக்கிறீங்க சில பேர் பாத்தீங்கன்னா வாலிப பருவத்துல இருப்பீங்க இப்பதான் காலேஜ் முடிச்சு ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷன்ல இருக்கக்கூடிய அன்பர்களுக்கு விருச்சிக ராசி என்பர்களுக்கு நிறைய ஒரு நட்புகள் மூலம் ஒரு ஏமாற்றங்கள் வந்திருக்கலாம் பெண்ணாக இருந்தால் ஆண்கள் மூலமாகவும் ஆண்களாக இருந்தால் மூலமாகவும் தடை கற்களாக தான் இருக்க போது இந்த விருச்சிக ராசி என்பர்களுக்கு அது எல்லாத்தையுமே சமாளிச்சு நீங்க ஒரு ஸ்டேஜ்ல வரும்போது உங்களுக்கு வேலையில ஒரு திண்டாட்டம் இருந்திருக்கும் எப்படி அந்த சனியினுடைய வக்ர நிலை ஆகப்பட்டது பல்வேறு மாற்றங்களை இந்த விஷட்சிகாசி அன்பர்களுக்கு கொடுத்தாலும் இந்த நவம்பர் மாதத்திலிருந்து அந்த வக்ர நிலை நிவர்த்தி அடையும் போது ஒரு நல்ல நல்ல ஒரு முன்னேற்றங்களை கொடுக்கும் வரைக்கும் நீங்க உங்களுக்காக எதுவுமே செஞ்சிருக்க மாட்டீங்க இந்த நவம்பர் பாத்தீங்கன்னா உங்களுக்குன்னு சில விஷயங்களை யோசிச்சு அதுல சில முதலீடு செய்யக்கூடிய ஒரு நேரம் இதனால் வரைக்கும் அந்த பண இழப்புகளை ரொம்ப சர்வசாதாரணமா செஞ்சிருப்பீங்க இப்போ ஒவ்வொரு பணத்தையும் நீங்க வெளியில கொடுக்கும் போது அதை யோசிச்சு யோசிச்சு செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருந்திருப்பீங்க இந்த விருச்சிக ராசி அன்பர்கள் அதுதான் இந்த நான்கரை மாதங்களுக்கு நடக்க போது நோக்கி பயணிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த விருச்சிக ராசியில பாத்தீங்கன்னா உங்களுக்கு விசாக நட்சத்திர அன்பர்கள் இருக்கிறாங்க இந்த விசாக நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த வக்ர நிவர்த்தி சனியினுடைய வக்ர நிவர்த்தி உங்களுக்கு இதுல ஒரு வேலை ஒரு முன்னேற்றம் பதவி உயர்வு வெளிநாட்டு முயற்சிகள்ல ஒரு நல்ல ஒரு முன்னேற்றம் இந்த மாதிரியால இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கேட்டை நட்சத்திர அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு உயர் உண்டான ஒரு சாதகமான ஒரு காலகட்டம் வெளிநாட்டுல போய் நான் படிக்கணும்னு ஆசைப்படுறவங்களும் சரி அடுத்து வெளிநாட்டுல வேலை செஞ்சுக்கிட்டே படிச்சிட்டு இருக்கிறவங்களும் சரி அதற்குண்டான ஒரு லட்சியத்தை அடைவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இந்த காலகட்டம் அனுஷ நட்சத்திர அன்பர்கள் இந்த வக்ர நிவர்த்தி அடையும் போது உங்களுக்கு உண்டான சில கடன் பிரச்சனைகள் தீரக்கூடிய ஒரு நேரம் நீண்ட நாட்களாக சொத்து வாங்கணும் நினைச்சிருப்பீங்க அது வாங்க முடியாத ஒரு சுச்சுவேஷன் இப்போ திடீர்னு எங்கேயாவது இருந்த அந்த ஒரு சொத்து கிடைக்கும் அடுத்து பாத்தீங்கன்னா அதற்குண்டான ஒரு பணமும் உங்களுக்கு கையில வரக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும் இப்படி இந்த விருஷிக ராசி அன்பர்களுக்கு இந்த சனியினுடைய வக்ர நிவர்த்தி வாழ்க்கையில ஒரு அடுத்த கட்ட நகர்வுக்கு உண்டான ஒரு முன்னேற்ற பாதையாக தான் இருக்க போகுது இதெல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு இருக்கணும் ஜாதகம் எழுத்தணும் நியூமராலஜி படி பெயர் வைக்கணும் விருப்பப்படுறவங்களும் கீழ இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா நன்றி வணக்கம்